Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான முட்டை தொக்கு தான் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா சாதம், ரச சாதம், தயிர் சாதம், சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நான் அஞ்சு முட்டை நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுட்டு முட்டையை பாதியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது தொக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த அதே எண்ணெயிலேயே ரெண்டு பெரிய வெங்காயமும் மூணு கொத்து கருவேப்பிலையும் இந்த மாதிரி நான் சேர்த்துட்டு வணக்கிக்கிறேன். இப்போ அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தூள் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அது கூடவே வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த முட்டையை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முட்டையை சேர்த்துட்டு ரெண்டு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இதை இப்போ காலேஜுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாம், ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.